மாரடைப்பு ஏற்பட்டு உயிருக்கு போராடிய பெண், சிகிச்சை அளிக்காமல் ரீல்ஸ் பார்த்த மருத்துவர், வாயில் ரத்தம் கக்கி அநியாயமாக இறந்த நோயாளி. ஊபி மருத்துவமனையில் பெண் ஒருவர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிருக்கு போராடிய நிலையில் அவருக்கு சிகிச்சை அளிக்காமல் மருத்துவர் மொபைல் போனில் ரீல்ஸ் பார்த்து கொண்டிருந்த நிகழ்வு நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பதினைந்து நிமிடமாக தொடர்ந்து அந்த பெண்ணை கவனிக்காததால் அவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இது குறித்து நியாயம் கேட்டு பெண்ணின் மகனை மருத்துவர் தாக்கிய சம்பவமும் அரங்கேறியுள்ளது. மணிப்புரி மாவட்ட மருத்துவமனையில் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. குரு சரண் சிங் என்ற இளைஞர் தனது அறுபது வயது தாயாரான பிரவேஷ்குமாரி என்பவரை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாக கூறியுள்ளார். இதனையடுத்து அவரை அவசர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு மருத்துவர் ஒருவர் நாற்காலியில் அமர்ந்து ரீல்ஸ் பார்த்து கொண்டிருந்த நிலையில் செவிலியர்களும் கம்பவுண்டர்களும் சிகிச்சை அளித்து வந்தனர். மாரடைப்பால் உயிருக்கு போராடிய பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்க யாரும் முன்வரவில்லை. அவரது உடல் குளிர்ந்து கொண்டே சென்றதால் மகன்கள் கால்களை தேய்த்து சூடேற்றியுள்ளனர். இப்படியே பதினைந்து நிமிடம் கடந்த நிலையில் அந்த மூதாட்டியின் வாயில் இருந்து ரத்தம் கசிந்துள்ளது. இதனையடுத்து அவரது மகன்கள் பிரச்சனை எழுப்ப அங்கு வந்த மருத்துவர் அவர்களை தாக்கியுள்ளார். பிறகு அந்த மூதாட்டியை பரிசோதித்த போது அவர் உயிர் பிரிந்தது தெரியவந்துள்ளது. இது குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியான நிலையில் அதில் மருத்துவர் மீதான குற்றச்சாட்டுகள் உறுதியாகியுள்ளன.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.